Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான இன்டர்வியூ லிஸ்ட் ஆல்ரெடி வந்துட்டு, ஸோ இன்டர்வியூ லிஸ்ட் எதை பேஸ் பண்ணி அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ இன்டர்வியூ முடிச்ச அப்புறம் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும், எதை பேஸ் பண்ணி அந்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதோட மெயின் வீடியோ தான். ப்ரியாரிட்டி லிஸ்ட், P S T M நிறைய விடோ அப்படின்னு இருக்கும். ஸோ எது எது எதுக்கெல்லாம் ப்ரியாரிட்டி இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்குங்கிறத அஃபிஷியல் வெப்சைட்டில் எப்படி செக் பண்ணுறதுதான் சொல்லி தரப்போகிறேன். ஸோ இந்த வீடியோ எண்டில் அஃபிஷியல் வெப்சைட்ல எப்படி செக் பண்ணுறதுன்னு உங்களுக்கே சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் தெரியல இந்த பிடிஎஃப் வந்து நான் அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சிம்பிள் போட்டிருக்கும், ஈரோடு மாவட்டத்தோடது நான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய மாவட்டத்தில் கொடுத்துருக்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸுமே எப்படி பார்க்கலான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இது எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கும். ஸோ மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, ஈரோடு மாவட்டத்தில் மொத்த காலி இடங்கள் எவ்வளோன்னா இருபத்தாறு. ஸோ இந்த இது ஒன்றுமே இல்லை, ப்ரியாரிட்டி யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ ப்ரியாரிட்டி யார் யாருக்கு, முன்னுரிமை யார் யாருக்கு, எத்தனை படி, எத்தனை பணின்னு ஒன்றும் இல்லை, எத்தனை வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி மூணா இதை டேபிளர் காலம் படி பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர்னா ஒன்றும் இல்லை, பிசி. பிசியில் பெண்களுக்கு முன்னுரிமை அற்றவர், பெண்களுக்கு எந்த ஒரு முன்னுரிமை இல்லாமல் அவங்க விடோ இல்லைன்னா வந்து வேற என்ன P S T M எதுவுமே இல்லாத ஒரு பெண்ணுக்கு பிசி கம்யூனிட்டியில் சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஜாப் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ நீங்க அப்ளை பண்ணப்பே தெரியும், பிசியில உமன் கேட்டகரியில முன்னுரிமை இருக்கா, P S T M ஏதாச்சும் கேட்கணும் இல்லைன்னு கொடுத்துருப்பீங்க. ஸோ பிசியில உமனுக்குன்னு ஒரு ஆப்ஷன் ஈரோடுல கண்டிப்பா இருக்கு. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இங்க பார்த்தீங்கன்னா பொது போட்டி, பொது முன்னுரிமை அற்றவர், முன்னாள் ராணுவத்தினர். இது ஒன்றும் இல்லை, பொது போட்டினா என்னன்னா ஓசின்னு போயிடுவோம் பார்த்தீங்களா. ஓசியில அதுல ஜென்ரலா பொதுல வந்து முன்னுரிமை அற்றவர், முன்னாள் ராணுவத்தினர் ஒண்ணுமே இல்லை. ஓசியில முன்னாள் ராணுவத்துல வேலை செஞ்சு யாராச்சும் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க, ஸோ இல்லை முன்னாள் ராணுவத்துல வேலை செஞ்சு இப்போ ஜாப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சீட் இருக்கு. இது வந்து பொது முன்னுரிமை அற்றவர்னா என்னன்னா ஆண் பெண்ணுங்கிற டிஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது, ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான். அடுத்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர். ஸோ இதுல வந்து பொதுன்னா ஆண் பெண் ரெண்டு பேரையும் அப்ளை அப்ளை பண்ணலாம். முன்னுரிமை அற்றவர், அதான் பொது முன்னுரிமை அற்ற ஆண் பெண் ரெண்டு பேருக்கும். தமிழ் வழியில் பயின்றவர்னா P S T M already உங்க எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து டென்த் வரைக்கும், ஆறு சிக்ஸ்த்லேருந்து எயித் டென்த் வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருப்பீங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அதில் இன்னுமே ஒரு இது பார்த்தீங்கன்னா பொது போட்டினா ஓசி, பொது முன்னுரிமை அற்றவர்னா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமே சேர்த்து தமிழ் வழியில அவங்க வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அவங்களுக்கு கொரோனால அவங்க அப்பா அம்மா யாராச்சும் செத்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சீட்டு, இந்த வேலையில கண்டிப்பா ஒரு வேலை. ஸோ இந்த மாதிரி மொத்தம் எத்தனை வேலை இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தாறு. இருபத்தாறுமே இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப இந்த ஒரு வேலைக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க விடோவா இருக்கீங்கன்னா விடோக்கு விடோவோட எத்தனை விடோக்கு எத்தனை சீட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத போய் பாருங்க. அதுல இங்க வந்து நீங்க எலிஜிபிளா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நீங்க ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்க வந்து நிறைய காலத்துல இங்க வந்து பிளாங்கா இருக்கு இருக்கு பாத்தீங்களா. ஸோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இதுவே பாத்தீங்கன்னா இது வந்து பிசியில் பெண்களுக்கு, ஸோ பிசியில் பெண்களுக்கு நீங்கள் PSTM கொடுத்துருந்தாலும் கொடுக்கலனாலும் வேற என்ன இருந்தாலும் யார் எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ பி பிசியில் பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு சீட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இன சுழற்சியும் பார்த்துக்கோங்க, முன்னுரிமையும் பார்த்துக்கோங்க, அதுக்கான வேகன்சி லிஸ்ட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இன்டர்வியூமே வந்திருக்கும், இதே பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஜாபும் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்திருக்கு. அதுலேயுமே இதே மெத்தட் தான் கொடுத்துருக்காங்க. அதில் இன்னுமே கொஞ்சம் கிளியராக கொடுத்துட்டாங்க. எம்பிசியில் டிஎன்சி கம்யூனிட்டியில் உமன் ஒன்லி கேட்டகரியில் ப்ரியாரிட்டி யாருக்குன்னா விடோக்கு ஒரு சீட் கண்டிப்பாக இருக்கு. ஸோ அதே மாதிரி பிசியில் உமன்ஸ் ஒன்லி கேட்டகரியில் எந்த ப்ரியாரிட்டியுமே கிடையாது. நீங்கள் வெறும் உமன் பிசிக்கு அப்ளை அப்படின்னு அப்ளை பண்ண எந்த ப்ரியாரிட்டியும் கிடையாதுன்னா நீங்கள் P S T M, widow, ex service man அந்த ப்ரியாரிட்டி எதுவுமே இல்லாதவங்களுக்கு ஒரு சீட் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலுமே கொடுத்துட்டாங்க. இது எதுனா தருமபுரி. ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலாம் நீங்கள் ஏன் இப்போ தெரிஞ்சுக்கணும்னா, ஸோ உங்களுக்கு ஏன் இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிருக்கல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் ஃபோர் நைன்டி டூ மார்க்கு ஆனால் ஃபோர் எயிட்டிலாம் செலக்டட்னு போகிறாங்க எனக்கு ஏன்னா. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி உங்கள் ஊரில் இருக்கா, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கான்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சருமே தெரியும். ஸோ இந்த கேட்டகரி பொறுத்து தான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து ஜாப் வந்து கையில் கிடைக்கிறதுமே இந்த கேட்டகரி பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை எப்படி இப்போ கண்டுபிடிக்கிறது ப்ரோ அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, ஒரு எப்பயும் போல ஒரு க்ரோம் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் டைப் பண்ணுங்க, ஈரோடு அப்படின்னு டைப் பண்ணிட்டு. ஸோ நிறைய பேர் என்னன்னா என்னோட டிஸ்ட்ரிக்ட் அஃபிஷியல் லிங்க் என்னெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. ஒன்றுமே இல்லை, ஃபஸ்ட்டு ஈரோடுன்னு டைப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டே அது வந்துடும். Erode dot N I C dot in இருக்கு இல்லையா? ஸோ இதுவே வந்து இப்போ தஞ்சாவூர் எடுத்துட்டீங்கன்னா Thanjavur dot N I C dot in. So இது என்ஐசி டாட் இன் தான் மெயினே இங்கே. ஸோ இது இருந்துச்சுன்னா இது அஃபிஷியல் வெப்சைட்டுன்னு அர்த்தம். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னே இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சா? ஸோ இந்த பேஜில் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ்னு இருக்கு இல்லையா, அந்த நோட்டீஸ்க்குள்ளே போனீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்னு இருக்கு இல்லையா, அந்த ரெக்ரூட்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்க. ஃபோன்லையுமே இதே ப்ரொசீஜர் தான் இருக்கும், இதில் ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ரெக்ரூட்மெண்ட்ல போனீங்கன்னா இது வந்து ஆக்டிவா இப்போ ரெக்ரூட்மெண்ட் இந்த ரெண்டு வேலைக்கு இப்போ ஜாப் எடுத்துட்டு இருக்காங்க. ஜீப் டிரைவருக்கும் இருக்கு. ஸோ இன்னொன்று ஹெல்த் சொசைட்டிலையும் ஏதோ வேலை இருக்கு. இதுக்கு யாராச்சும் அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆர்ச்சிவ்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணணும். ஏன்னா இந்த TNRD நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அதெல்லாம் ஆர்ச்சிவ்ல போயிடும். ஆர்ச்சிவ்ல இது வரைக்கும் என்னென்ன வேகன்சி லிஸ்ட் வந்திருக்கோ எல்லாமே இருக்கும். இதுல நமக்கு மெயினாக என்ன தேவைன்னா பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான போஸ்டோட டீட்டெயில்ஸ் தான் தேவை, எத்தனை வேகன்சி இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ இந்த இது வருதா, இதுல வியூங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஸோ டீட்டெயில் வைஸ் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் கொடுத்துருக்கான், நெக்ஸ்ட் தமிழில் கொடுத்துருக்கான், யார் யாருக்கெல்லாம் ப்ரியாரிட்டி அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னோட ஒரு சப்ஸ்கிரைபருக்கு thanks சொல்ல சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்குங்கிறதே எனக்கு முன்னாடி தெரியாது. ஸோ என் மெயிலுக்கு அவர் தனியாக வந்து வேற எங்கேயோ பார்த்துட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சு, ஸோ ப்ரோ இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்குது, இது எப்படி கண்டுபிடிக்குன்னு சொன்னாரு. ஸோ நான் இதை காலையிலேருந்தே தேடிட்டு அவர் எனக்கு கால் பண்ணுங்க, பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம் சொல்லிட்டு நான் இதை காலையிலேருந்தே தேடி அதை நான் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இருக்கும். ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் நான் முக்கியமாக தருமபுரி கூட நான் மென்ஷன் பண்ணுறேன், ஒரே ஒரு நிமிஷம்.
ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இந்த நோட்டீஸ்னு ஒரு ஆப்ஷனே வராது. ஸோ இப்போ நீங்கள் தர்மபுரியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டிங்கன்னா, ஸோ நமக்கு நான் எங்கே இருக்குன்னு சொன்னேன்னா நோட்டீஸில் தான் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நோட்டீஸே இல்லை. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும்னா, இந்த த்ரீ ஐகான்ஸ் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா இது உள்ள நோட்டீஸ்னு வரும். ஸோ நோட்டீஸ்குள்ளே போய்ட்டு எதுக்குள்ளே போனோம்னா ரெக்ரூட்மெண்ட்குள்ளே போகணும். ரெக்ரூட்மெண்ட் கிளிக் பண்ணீங்கன்னா மறுபடியும் இந்த பேஜ் வந்துடும். இதில் ஆர்ச்சிவில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் ஏதாச்சும் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் இங்கே இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்திருக்குன்னா அக்டோபர் பதினேழாம் தேதியே வந்துட்டு. ஸோ இந்த கிளிக் பண்ணீங்கன்னா எஸ், இந்த இது டீட்டெயில் எல்லாமே யார் யாருக்கு ப்ரியாரிட்டி இருக்குன்னு வந்துட்டு. ஸோ இந்த யார் யாருக்கு ப்ரியாரிட்டி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பொறுத்து தான் வேலை கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ப்ரியாரிட்டி இருக்கா இல்லையாங்கிறது இதில் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஜாப் மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ண விரும்பல, வேற வேற ஜாப் என்னென்ன வருதோ அது எல்லாமே சைமல்டேனியஸாக போடுறேன். இப்போ ரன்னிங்ல இருக்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பீப்புளுக்கான கான்ஸ்டபிள் ஜாப். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது. ஸோ இந்த ஜாபுக்கு கண்டிப்பாக வந்து ஜென்ஸுக்கு ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் மேலே ஹைட் இருக்கணும். லேடிஸ்க்கு one fifty four or one sixty மேலே இருந்தாலே போதும். அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா கூட ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. டென்த் பாஸ் பண்ண எல்லாரும் கண்டிப்பாக அப்ளை பண்ணி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ஸோ இப்போ ஓரளவுக்கு உங்கள் எல்லாருக்கும் நான் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன், ஏன் நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க, இல்லை எதை பேஸ் பண்ணி செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு. ஸோ இந்த கேட்டகரி பேஸ்டு தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபைனல் ஆர்டர் காப்பியுமே வரும். ஸோ இந்த கேட்டகரியில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபைனல் ஆர்டர் காப்பி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த கேட்டகரி பேஸ் பண்ணி தான் அவங்க இன்டர்வியூக்கே செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும், வேறு ஏதாச்சும் கமெண்ட்டில் வந்து வேறு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக இருந்தால் கண்டிப்பாக மெயில் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மெயில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். So all the best. Interview எல்லாமே கண்டிப்பாக போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நல்லா போல்டாக கான்ஃபிடென்ஸாக பண்ணுங்கள். Thank you.